அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இட்லி மாவு காலி ஆகிடுச்சா? கவலையை விடுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம ஒரு சூப்பரான தோசையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் கார சட்னியும் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்கும் இது. இந்த தோசைக்கும் இந்த கார சட்னிக்கும் எத்தனை தோசைனாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப்பு வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு நைஸ் ரவா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து முக்கால் கப்பு ஃப்ரெஷ்ஷான பசும்பால் தயிர் வந்து சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் லைட்டாக புளிச்ச மாதிரி இருந்தால் தயிர் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க. நல்லா புசு புசுன்னு சாஃப்டாகவே வந்துச்சுங்க. சான்ஸே இல்லை, நான் வந்து எப்படியோ இருக்கும்னு நினச்சேன், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சு. பாருங்கள், தண்ணியோட கன்சிஸ்டன்சி நமக்கு வந்து தோசை எந்த அளவுக்கு ஊற்றுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் அப்படியே எடுத்து மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். அதை இப்போ அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயமும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் கேரட் ஒன்று நறுக்கு சேர்த்துட்டு க்ரஷ்ஷாக அரைச்சி அந்த மாவில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேவருக்கே இதாங்க நல்லா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து திரும்ப ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணியோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து சூப்பரான காம்பினேஷன்லையும் சட்னி வந்து தாங்க ரெடி பண்ண போகிறேன். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சிருந்தது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதிலே ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லு சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நான் வந்து அரிஞ்சிட்டு மூணு தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி பழம் போட்டிருக்கோம், இருந்தாலும் புளி போட்டோன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க சட்னி. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு நைஸாக அரைச்சிட்டு ஃபைனலாக ஒரு தாளிப்பு தான். குட்டி வானலில் கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு சேர்த்து கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னி எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றின உடனே பட்டு பட்டுன்னு எல்லா இடமும் தெரிக்கும் உங்களுக்கு. சிம்மில் வச்சுருங்க. நல்லா மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஒரு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாங்க அந்த சட்னியை. கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இறக்கி விட்டுடலாம். பாருங்கள், அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம தோசையில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இந்த கார சட்னி இந்த தோசைக்கு செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை மாவு ஊற்றிடலாங்க. அப்படியே எடுத்து ஊற்றும் போது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு கெட்டிகள் படாத தோசை சூப்பராக வந்துச்சு. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லாட்டி ஒரு டின்னருக்கோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் வந்துச்சுங்க. நம்ம அவல் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு புசு புசுன்னு நல்லா சாஃப்டாகவும் வந்துச்சுங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம வந்து ரெடி பண்ணிட வேண்டியது தான். இந்த தோசை எங்கள் வீட்டில் எல்லாருமே இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து விரும்பி சாப்பிட்டோம். மாவு ஃபுல்லாகவே காலியாக பண்ணிட்டோம்.
இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து ஊற்றிடலாம். இங்கே கார சட்னி இதுக்கு தாங்க ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கு உங்களுக்கு. இப்போ சூடாக எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா நமக்கு வந்து சூப்பராகவும் இருந்துச்சு. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாவை ரெடி பண்ணி இந்த கார சட்னியை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.